நண்பர்களே, வரவேற்புரையாக அப்பாவின் வழியில் மகன் கலை இலக்கிய துறையில் பயணிப்பது பெருமிதம். அதைவிட மகன் தந்தைக்காற்றும் உதவியாக இல்லாமல் கடமையாக இந்த விழாவை நடத்துபவர் சீராள் ஜெயந்தன். சிந்தனை ஜெயந்தன் சிந்தனை கூடல் மற்றும் கோடு ஓவியக்கூடம் இணைந்து நடத்தும் ஜெயந்தன் படைப்பிலக்கிய விருது விழாவுக்கு அதன் நிறுவனரும் எழுத்தாளரும் ஓவியரும் ஜெயந்தனின் மகனுமான சீராளன் ஜெயந்தன் வரவேற்புரை நிகழ்த்த அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் அவையில் அமர்ந்திருக்கும் பார்வையாளர்களுக்கும் எனது நண்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய முதல் வணக்கம். இந்த மாலையில் நமது அமிர்தம் சூர்யா சொன்னது போல் ஏகப்பட்ட நிகழ்வுகள் நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிற இந்த மாலையில் இந்த விழாவிற்கு வந்ததற்காக உங்கள் அனைவருக்கும் நான் முதலில் என் நன்றியை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஜெயந்தன் படைப்பிலக்கிய விருது வழங்கும் விழா. இந்த விருது அமைப்பு ஏன் தொடங்கப்பட்டது என்றால், இரண்டாயிரத்தி பத்தில் எனது தந்தை ஜெயந்தன் இறந்த பொழுது ஒரு ஒரு வருடத்திற்கு என்னால் எதுவும் செயல்படவே முடியவில்லை. எந்த செயல்பாடுமே, இலக்கியம் ஆகட்டும் ஓவியமாகட்டும். ஓவியம் என்பது எனக்கு எல்லா துயரங்களிலிருந்தும் என்னை மீட்டு வெளியே எடுத்து வந் எடுத்து வந்து வந்து விடுகிற ஒரு என்னுடைய ஹாபி. வீட்டுக்கு எவ்வளோ துயரத்தோடு திரும்பி வந்தாலும் கூட வீட்டில் எனக்காக ஒரு கேன்வாஸ் ஒரு ஈசலில் காத்து கொண்டு இருக்கிறது என்றால் எல்லா கவலைகளும் எனக்கு மறந்துவிடும். அப்படிப்பட்ட ஓவியத்தால் கூட எனது தந்தையின் இழப்பிலிருந்து என்னை மீட்டு கொண்டு வர முடியவில்லை. கிட்டத்தட்ட ஒரு வருடம் காத்திருந்து பிறகு என் தந்தையை யாரும் கொண்டாடவில்லை என்பது என்னுடைய மனக்குறையாகவே இருந்தது. அந்த சிந்தனையிலேயே இருந்த பொழுது என் தந்தை இருக்கிற போது சொல்வார், வாழும் காலத்திலேயே எழுத்தாளன் கொண்டாடப்பட வேண்டும் என்பது. அப்படி இருக்கும் பொழுது கொண்டாடப்படக்கூட இல்லை. எனது தந்தை வந்து ஓரங்கட்டப்பட்டார் என்று சொல்லலாம். ஆரம்பத்தில் குமுதம், விகடன், கல்கி, தினமணி கதிர் எல்லாவற்றிலும் தொடர்கதை எழுதி கொண்டிருந்தவர் ஒரு காலகட்டத்திற்கு பிறகு ஓரங்கட்டப்பட்டார். ஸோ அந்த ஆதங்கம் என்னுள் இருந்து கொண்டே இருந்தது. பிறகு என்னுடைய அந்த துயர காலத்தில் சரி, நம் தந்தையை நாம் தான் கொண்டாட வேண்டும் என்ற முடிவெடுத்த போதுதான் இந்த இந்த விருது வழங்கும் சார் வணக்கம் இந்த விருது வழங்கும் நிகழ்வை நடத்துவது என்று நான் முடிவு செய்தேன். அதன்படி ஒரு ஆறு ஏழு வருடங்கள் தொடர்ந்து நடத்தி நிறைய விருதுகள் கொடுத்து நாங்கள் கண்டெடுத்து விருதுகள் கொடுத்த இளைஞர்கள் இன்றைக்கு இலக்கிய உலகிலும் திரை உலகிலும் பிரபலமாக இருக்கிறார்கள் என்பதை நான் மகிழ்ச்சியோடு சொல்லிக்கொள்வேன். அது விவரங்களை அமிர்தம் சூர்யா தன்னுடைய தொகுப்பு உரையில் சொல்லுவார். பிறகு ஒரு என்னுடைய வேலை பணி சிக்கல் காரணமாக நான் ஒரு ஆறு ஏழு வருடம் சென்னையை விட்டு வெளியே இருக்க வேண்டிய வந்ததனால் இதை தொடர்ந்து நடத்த முடியாமல் போனது. திரும்ப இந்த வருஷம் இதை ஆரம்பிச்சிருக்கோம். இப்பொழுது இங்கு சிறப்பு விருந்தினராக வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்து விருதுகளை வழங்கி நம்மை இந்த நிகழ்ச்சியை எனது தந்தையை பெருமை பெருமைப்படுத்துவதற்காக மதிப்பிற்குரிய கலைமாமணி திரைக்கலைஞர் தென்னிந்திய நடிகர் சங்க தலைவர் திரு நாசர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவரை நான் வருக வருக என்று வரவேற்கிறேன். அவரை இந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பதற்கு எனக்குள்ளான ஒரு தனிப்பட்ட காரணம் என்னவென்றால், எனது தந்தை எழுத்தாளராக எழுதி கொண்டிருக்கும் பொழுது ஒவ்வொரு கதாபாத்திரத்திற்குமான நடிகர்கள் இவர் பொருத்தமாக இருப்பார், இவர் பொருத்தமாக இருப்பார் என்று அதை பற்றி சிந்தித்து கொண்டே இருப்பார். என்னிடமும் கேட்பார், இந்த நடிகர் இந்த பாத்திரத்துக்கு சரியாக வருமா அப்படின்லாம். அந்த மாதிரியான ஒரு எனக்கும் என் தந்தைக்குமான ஒரு கலந்துரையாடல் நடக்கும். அப்பொழுது துப்பாக்கி நாயக்கர் அப்படின்ற ஒரு கதை, இது அந்த காலகட்டத்தில் வாசித்தவங்களுக்கும் இன்னமும் ஜெயந்தனை வாசிக்கிறவங்களுக்கும் துப்பாக்கி நாயக்கர் அப்படிங்கிற கதை மறந்துடாது. அந்த கதாபாத்திரத்துக்கு வீட்டில் டிவியில் இந்த எம் மகன் என்று சொல்லப்படுகிற ஒரு திரைப்படம், அதில் சார் அவர்கள் நடித்திருக்கிற அந்த கேரக்டரை பார்க்கும்போது இந்த துப்பாக்கி நாயக்கர் கதைக்கு இவர் சரியாக இருக்குமா அப்படின்னு என்கிட்ட கேட்டார். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு கனமான கடினமான ஒரு அப்பாவா இவர் அம்ஜத் கான் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் அது. அந்த கேரக்டருக்கு நிச்சயமாக அவர் பொருத்தமாக இருப்பார் துப்பாக்கி நாயக்கருக்கு. இன்னமும் எங்கள் அப்பா வந்து அந்த எம்டனுக்கு ஈடான ஒரு கோபத கோபக்காரர் எங்கள் அப்பா. எங்கள் வீட்டில் அப்படி தான் இருக்கும், கோபம் தான் எப்பயும் நிறைஞ்சிருக்கும் எங்கள் வீட்டில். எப்பயாவது பேசுவார், சிரித்து பேசுவார், எங்களோட விளையாடுவார், எல்லாம் செஞ்சிருவார். ஆனால் கோபம் எப்போ வரும் அப்படின்றது தெரியாது. அது எங்கள் அப்பாவும் அதே கேரக்டர். அதுலேருந்து கொஞ்சம் ஒரு பத்து இருபது பர்சன்ட் குறைச்சி நான் கோபக்காரன். என் பசங்க இப்போது ஏதாவது கோவப்பட்டு ஏதாவது கத்துனா டக்குன்னு என் பையன் டக்குன்னு என்னடா ஈரல் சாப்பிட மாட்டியா, இதை வந்து ஒரு கேரக்டராக வச்சிட்டு இருக்காங்க. இது வந்து எம்டன் மகனில் சாரு சொல்கிற ஒரு வசனம். அது வந்து எனக்கு கோபம் வரும்போது இந்த வசனத்தை எடுத்து விட்டு என்னை ஆஃப் பண்ணிடுவாங்க. ஸோ இப்படி ஒரு தனிப்பட்ட முறையில் அவர் மேலே எங்களுக்கான பிரியம், எங்கள் குடும்பத்திற்கான பிரியம் உண்டு. அது அது அவர் வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்து கொடுப்பது பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சதுனால சார் இந்த நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணேன். அவரும் எந்த தயக்கமும் இல்லாமல் வரேன்னு ஒத்துக்கிட்டாரு. என்கிட்ட சொன்னாங்க, அவர் டவுன் டு எர்த் மேன் அப்படின்னு சொன்னாங்க. அதை நான் நேரில் பார்த்தேன். அந்த எம்டன் மகன் அந்த கோபம் அந்த கோபம் வேற. இவரை நான் நேரில் பார்த்தப்ப ஒரு ஒரு மல்லிகை பூ போது மாதிரியே இருந்தார். என்னடா இப்படி இருக்காரு அப்படின்னு அவ்வளோ சாஃப்டா அப்படியே பூ மலர்ந்த மாதிரி என்னைய பார்த்து சிரித்து பேசினார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது சார். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்பித்தமைக்கு என்னுடைய நன்றியை கூறிக்கொள்கிறேன் சார். Thank you sir. அடுத்து நமது பேராசிரியர் ராமசாமி. பேராசிரியர் ராமசாமி என் அப்பாவுடன் சேர்ந்து நாடக பட்டறைகளில் கலந்து கொண்டவர் இல்லையா சார்? இந்த முன்னாடி அந்த காலத்தில். அதற்கப்புறமும் நாடகத்தில் இவர் தொடர்ந்து இயங்கிக்கிட்டு இருக்கிறதுனால இப்போ கூட அப்பாவுடைய நாடகங்களை பற்றி ஒரு ஆய்வு கட்டுரை எழுதுறேன்ட்டு என்கிட்ட இந்த முழு நாடக தொகுப்பை வாங்கியிருக்காரு சார். அதனால் நாடகம் சார்ந்த விஷயங்களுக்கு எனக்கு இப்போதைக்கு அவர் தான் அத்தாரிட்டி. அதனால் இந்த நாடக போ போட்டியில் நாடகத்தை தேர்ந்தெடுத்து எடுப்பதற்காக அவரை நடுவராக கேட்டுக்கொண்டது அல்லாமல் அவர் அவரே தலைமை தாங்க வேண்டும் என்று, இந்த நிகழ்ச்சியை தலைமை தாங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். அவர் அவர் ஒப்புக்கொண்டார். அவரை இந்த நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கிறேன்.
அடுத்து இந்த இந்த போட்டியில் திரு நா நாஞ்சில் நாடன் அவர்கள் சிறந்த சிறுகதை சாரி சிறுகதை தொகுப்பை தேர்ந்தெடுத்த ஒரு சு வேணுகோபாலன். நாஞ்சில் நாடன் நா நாவல் கொத்தாலி என்கிற நாவலை தேர்ந்தெடுத்து கொண்டார் தேர்ந்தெடுத்து கொண்டு கொடுத்தார். அவர் இந்த தூரம் அவர் கோயம்புத்தூரில் இருந்து இங்கு வந்து போக முடியாது என்பதனால் அவர் அந்த நாவல் குறித்து ஒரு சின்ன கட்டுரை எழுதி கொடுத்திருக்கிறார். அதை நமது அமிர்தம் சூர்யா அவர்கள் வாசிப்பார். அதற்கு அடுத்து திரு சு வேணுகோபாலன். சு வேணுகோபாலன் எங்கே சார் வந்து சிறு வயதில் எங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்திருக்காரு, என்னோட எல்லாம் பார்த்துருக்காரு, பழகியிருக்காரு. ஆனால் நான் மறந்துட்டேன். அப்புறம் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் வந்து அவர்கிட்ட என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. சார் இவர் ஜெயந்தன் சன்னு சீராளன்னா அப்படியே ஆச்சரியமாக பார்த்துட்டு, டேய் சீராளா மறந்துட்டியா நீ அப்படிங்கிறாரு. இல்லை சார், சாரி சார், ஞாபகம் இல்லைன்னா போடா நீ மறந்துட்ட நீ அப்படின்னு கோவிச்சுட்டு போயிட்டார் அவர். அதற்கப்புறம் இப்போது இந்த நிகழ்ச்சிக்காக தொடர்பு கொண்டு இந்த சிறந்த சிறுகதை தொகுப்பை தேர்ந்தெடுக்கணும்னு கேட்டுக்கிட்டப்போ ரொம்ப பிஸியாக இருந்தார். இன்னும் மற்ற சில போட்டிகளுக்கெல்லாம் அவர் நடுவராக நியமிக்கப்பட்டிருந்தார். அதனால் இருந்தாலும் ஜெயந்தன் அப்படிங்கிற பேருக்காக அவர் மறுபடியும் ஒத்துக்கிட்டார் சிறந்த சிறுகதை தொகுப்பை தேர்ந்தெடுத்து கொடுக்கணுன்ட்டு. அதுலேயும் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட திரு செந்தில்குமார் வந்து டோக்கியோவில் இருக்கார். எங்கே சார் அவர் வரப்போகிறார் நம்ம விருதை வாங்குறதுக்கு, நம்ம ஏதாவது செகண்ட் ஆப்ஷன் போகலாம் சார்னப்போ பிடிவாதமாக நின்று சு வேணுகோபாலன் வந்து இல்லை நோ ஆப்ஷன் அப்படின்ட்டாரு. அப்புறம் அவரை தொடர்பு கொண்ட பிறகு ஒரு நல்ல வேளை வர்றேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டு வந்திருக்காரு. அது ஒரு சிறப்பு இந்த நிகழ்ச்சியில். அடுத்து நண்பர் கரிகாலன், அவர் ஒரு நண்பராகவே என்னுடன் பழகக்கூடியவர். அவரும் வந்து ஜெயந்தன் படைப்பிலக்கிய விருது வாங்கியவர். இந்த மேடையில் மூணு பேர் ஜெயந்தன் படைப்பிலக்கிய விருது வாங்கியிருக்காங்க. கரிகாலன், பேராசிரியர் ராமசாமி, இன்னொருத்தர் வரவிருக்கிற நமது கவிஞர் பிருந்தா சாரதி. பிருந்தா சாரதி அவர் ஏற்பாடு செய்த இன்னொரு அந்த ஹைக்கூ கூட்டத்தில் அங்கே போய் வரவேற்புரை ஆற்றிட்டு இங்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவரும் வந்து ஜெயந்தன் விருது வாங்கியிருக்காரு. ஸோ மூன்று பேர் ஜெயந்தன் விருது வாங்கியிருக்காங்க. கரிகாலனுக்கு ஜெயந்தன் விருது கொடுக்கும்போது அப்போ தான் அந்த ஈழ துயரில் இருந்து அப்போ தான் அவர் மீண்டு இருந்தார். அப்போ மேடையில் அவர் அந்த மீட்சியை வெளிப்படுத்தின விதம் வந்து இன்னும் எனக்கும் என் நண்பர்களுக்கும் நினைவில் இருக்கிறது. அந்த மேடையில் தான் அவர் வந்து இந்த பேச வந்து நின்ன பிறகு அவர் அந்த துயரத்திலிருந்து அவர் வெளியில் வந்து அவர் பேசினார். அது இன்னும் கூட என்னுடைய நண்பர்கள் என்கிட்ட சொல்லி பேசுவாங்க.
அவ அதற்கு அப்புறம் அவர்கிட்ட வந்து ஒரு நட்பு தொடர்ந்தது. அந்த நட்பின் அதிகாரத்தோடு நான் அவரை இந்த சிறந்த கவிதை தொகுப்பை தேர்ந்தெடுக்க கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டேன். அவரும் அதை அதற்கு இணங்கி செய்து கொடுத்தார். அவரையும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொண்டு தனது நடுவர் உரையை ஆற்றும்படி கேட்டுக்கொண்டேன். அவரும் வந்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். பிருந்தா சாரதி அங்கே நிகழ்ச்சி ஆரம்பித்து வச்சுட்டு கொஞ்ச நேரத்தில் வருவார். ஸோ அவருக்காக பாதி நிகழ்ச்சிக்குள்ளே வந்துருவா வந்துடுவேன்னு என்கிட்ட உத்தரவாதம் கொடுத்துருக்காரு. இந்த இந்த நிகழ்ச்சியை எனக்கு கூட இருந்து முழுவதுமாக என்னுடைய ஏற்பாடுகளில் துணை இருந்து முழுவதுமாக எனக்கு உதவி செய்து கொண்டிருக்கிற கவிஞர் அமிர்தம் சூர்யா இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கப் போகிறார். அவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அமிர்தம் சூர்யாவின் நேர்மையை பற்றி மட்டும் ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேன். அமிர்தம் சூர்யாவை இணைத்து கொண்டு நான் இந்த செயலில் இறங்கும் பொழுது தன்னுடைய நண்பர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள் அவர்களுடைய நூல்களை அழு அனுப்பினால் அது எனக்கு சிரமத்தை ஏற்படுத்தும் என்பதனால் அவர்களை அவருக்கு தெரிந்த நண்பர்களை யாரையும் இந்த போட்டியில் பங்கேற்க வேண்டாம் என்று உறுதியாக கூறிவிட்டார். அதன் காரணமாக இந்த தேர்வு, இந்த நிகழ்ச்சி வந்து எந்த பாரபட்சமும் இல்லாமல் நேர்மையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட முடிவுகளால் சிறப்புறுகிறது என்பதை தெரிவித்துக்கொண்டு அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.